நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுடைய அதிரடி முடிவு ஒற்றை முடிவுனால அப்படியே China வந்து அதிர்ந்து போயிருக்கு. இது மட்டும் இல்லாம India வந்து முள்ள முள்ளால தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி China நீ போட்ட விதைய உனக்கே ஆப்பு வைக்கும் விதமாக நான் செய்யறேன் பாரு அப்படின்னு India கடுமையான ஒரு அதிரடி முடிவை எடுத்திருக்காங்க. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா கடுமையான பதற்றம், மிகப்பெரிய அளவுல படைகள் வந்து குவிக்கப்பட்டிருக்கு, ராணுவம் வந்து உள்ள இறங்கியிருக்காங்க. அப்படி என்ன நடந்திருக்கு, போர் வரும் சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நம்ம இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நீங்களா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. நண்பர்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். 2 நாள் பயணமாக நம்முடைய பிரதமர் திரு Narendra Modi அவர்கள் பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்கு போயிருந்தாரு. அங்கே போய் மாலத்தீவுடைய அதிபரான முய்சு அவர்களை நேரில் சந்திச்சு பேசினாரு. இரண்டு தலைவர்களுமே பார்த்தீங்கன்னா பல்வேறு விவகாரங்கள் குறித்தும் ஆலோசனை நடத்துறாங்க. அப்பதான் மாலத்தீவுடைய, அதாவது உங்க நாட்டுடைய மேம்பாட்டுக்காக India வந்து 4850 கோடி ரூபாய் கடனை வந்து கொடுக்கிறோம் அப்படின்னு பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. மேலும் மாலத்தீவுடைய நம்பகமான நண்பனாக India வந்து எப்போதும் இருக்கும் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. சில நெருக்கடியான சூழலால உறவுகளில் விரிசல் ஏற்பட்டதுக்கு அப்புறம் இப்ப இந்தியாவும் மாலத்தீவும் தங்களுடைய நட்பை மீண்டும் கட்டி எழுப்ப முடிவு செஞ்சுள்ளதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. நம்முடைய இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் மாலத்தீவுக்கு 4850 கோடி ரூபாய் கடன் வழங்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதாக அறிவிச்சிருக்கிறாரு. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு சந்திப்புகளுக்கு அப்புறம் வெள்ளிக்கிழமை அப்போ இந்த அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம், அதாவது ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, இது குறித்த பேச்சுவார்த்தைகளும் தொடங்கப்பட்டுள்ளதாக பிரதமர் Modi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மாலத்தீவுடைய அதிபர் முகமது முய்சுடைய அழைப்பின் பேர்ல தான் பிரதமர் Modi அவர்கள் மாலத்தீவுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இது முய்சுடைய முந்தைய நிலைப்பாட்டில் ஏற்பட்ட மாற்றத்தையே காட்டுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு காலத்துல இந்தியாவே வெளியேறு அப்படிங்கிற பரப்புரையை முன்னெடுத்து தேர்தலையும் வெற்றி கண்ட அதே தலைவர் தற்போது தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றியிருக்கிறாரு. அதிபர் முய்சு China வை அதிகமாக நம்ப தொடங்கியதுடன் இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரத்தையும் மக்களிடையே தொடங்கினாரு. இதனால இந்தியாவுக்கு எதிராக மாலத்தீவு அமைச்சர்கள் தெரிவித்த அவமானகரமான கருத்துக்களால நிலைமை வந்து மோசமடைஞ்சிச்சு. இதன் காரணமா பாத்தீங்கன்னா மாலத்தீவுக்கு யாரும் சுற்றுலா போகக்கூடாது, சுற்றுலாவை வந்து நம்ம புறக்கணிக்கணும் அப்படின்னு நம்முடைய நாட்டுக்குள்ள கோரிக்கை வந்து வலுத்தது. இந்த நெருக்கடியை அடுத்து முய்சு தன்னுடைய அணுகுமுறையை வந்து மாற்றி இருக்கிறாரு. மாத்தினது மட்டும் இல்லாம தற்போது தன்னுடைய வெளிவிவகார கொள்கை முன்னுரிமைகளையும் மறுபரிசீலனை செஞ்சிருக்கிறாரு. இந்த நிலையில தான் 4850 கோடி ரூபாய் கடன் உதவியை வழங்க India எடுத்த முடிவு மாலத்தீவுடைய பொருளாதாரத்துக்கு நிதி ஆதரவாக மட்டுமில்லாம இந்த பிராந்தியத்துல China வின் வளர்ந்து வரும் நிதி இருப்புக்கு ஒரு திட்டமிட்ட எதிர் சமநிலையாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது China வுடைய வலையில, அதாவது China கடன் தருதுன்னு தானே நீ போய் China பின்னாடியே இப்படியே நாக்க தொங்க போட்டுட்டு அலையிற, நானும் உனக்கு பணத்தை அள்ளி கொடுக்குறேன், ஆனால் உங்களால் எங்களுக்கு காரியமாக வேண்டியது இருக்கு, உங்களை கைவிட்டோம்னா China வந்து எங்களுக்கு குடைச்சலை தருவான், அதனால இப்படியே விட்டோம் சண்டை சண்டைன்னு மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா இது வந்து இந்தியாவுடைய இறையாண்மைக்கு நல்லதில்லை அப்படின்னு ஒரு தீர்க்கமான முடிவு வந்து நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் எடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஆழமான பொருளாதார ஈடுபாட்டை குறிக்கும் வகையில சுதந்திர வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இது வந்து இரண்டு தரப்பு வர்த்தகத்தை அதிகரிக்கவும் மாலத்தீவுனால இந்திய சந்தைகளை எளிதாக அணுகவும் உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான உறவு பல காலமாகவே நன்றாக இருந்துச்சு. இருந்தாலும் 2023 இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரத்தை வைத்தே முய்சு அவர்கள் ஆட்சியை பிடிச்சாரு. அப்போது அவருடைய செயல்பாடுகளும் அவருடைய அமைச்சர்களுடைய சில கருத்துக்களும் நிலைமையை மோசமாக்குச்சு. அதுக்கப்புறம் சில காலம் மோதல் போக்கை நிலவிட்டு வந்துச்சு. அதுக்கப்புறமா மெல்ல மெல்ல நிலைமை சீராக ஆரம்பிச்சிச்சு. இந்த சூழல்ல தான் இந்த சந்திப்பு வந்து நடந்திருக்கு. இரண்டு நாடுகளுடைய உறவுகள் வரலாற்றை விடவும் பழமையானவை அப்படின்னும் கடலை போல ஆழமானவை அப்படின்னும் இந்த சந்திப்பு தொடர்பாக பிரதமர் Modi அவர்கள் பேசியிருக்காங்க. மேலும் இந்திய பெருங்கடல் அமைந்துள்ள மாலத்தீவுகளுடைய நம்பகமான நண்பன் India அப்படிங்கிறத வலியுறுத்திய பிரதமர் Modi அவர்கள் எங்களுக்கு எப்போதும் நட்பே முதன்மையானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான நட்பு எந்த மாதிரியான சூழ்நிலையிலையும் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு Modi அவர்கள் உறுதியளிச்சிருக்காங்க. இந்த சந்திப்பு இரண்டு நாடுகளுடைய உறவுல ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சிருக்கு. இந்த சந்திப்புல மாலத்தீவுடைய உள்கட்டமைப்பு மேம்பாட்டுக்காக India வந்து கிட்டத்தட்ட 565 மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு கடனுதவியை வழங்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த தொகை மாலத்தீவுடைய மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப வளர்ச்சி திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும் அப்படின்னு Modi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இரண்டு நாடுகளும் விரைவில் வந்து இருதரப்பு முதலீட்டு ஒப்பந்தத்தை இறுதி செய்யும் அப்படின்னும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே தொடங்கிவிட்டதாகவும் பிரதமர் Modi அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த பயணத்தின் போது கையெழுத்தான ஒப்பந்தம் இந்தியாவுக்கு மாலத்தீவுகள் செலுத்த வேண்டிய ஆண்டு கடன் தொகையை 40% குறைக்கும் அப்படின்னு வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. China குறித்து மிஸ்ரி அவர்கள் வெளிப்படையாக எதுவும் சொல்லல அப்படின்னாலுமே India மாலத்தீவு கூட இணைந்து பிராந்தியத்தின் பாதுகாப்பு விஷயங்கள்ல இணைந்து செயல்படும் அப்படின்னு மட்டும் அவர் தெரிவிச்சிருந்தாரு. அதனால China என்ன திட்டம் போட்டுச்சோ அதே மாதிரி ஒரு திட்டத்தை போட்டு India வந்து காய் நகர்த்தியிருக்காங்க. இந்தியாவுக்கு எதிராக மாலத்தீவு வந்து திசை திருப்பணும், அவங்களுக்கு நான் கடன் உதவியை தரேன், இராணுவ தளவாடங்கள் எது வேணுமோ என்ன வேணாலும் அள்ளி கொடுக்குறேன் வாங்கிக்கோ அப்படின்னு ஆசை வார்த்தையை காமிச்சிச்சு மாலத்தீவுக்கு China. உடனடியாக மாலத்தீவுடைய அதிபராக முய்சு அவர்கள் பதவியேற்கிறதுக்கு முன்னாடியும் சரி பதவியேற்றதுக்கு அப்புறமும் சரி இந்தியாவை பகைத்தோம்னா நமக்கு நிறைய கிடைக்கும், நம்ம நாட்டுக்கு அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலான்னு மக்களை ஏமாத்தினாரு. அதன் பேர்ல தான் அவர் China வுக்கும் பயணம் மேற்கொண்டு அங்கே போய் தனக்கு தேவையான உதவிகளை கேட்டாரு. China வோ தரேன் தரேன் அப்படின்னு சொல்லி இழுத்தடிச்சிச்சு. அதுக்கப்புறமா தன்னுடைய தவறை வந்து உணர்ந்தாரோ இல்லையோ, ஆகா கொஞ்சம் ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லி முய்சு அவர்கள் விழித்து கொண்டாரு. அதுக்கப்புறமா இந்தியாவை பகைத்தோம்னா என்னெல்லாம் நடக்கும், India கைவிட்டுட்டாங்கன்னா அவ்வளவுதான், இந்தியாவை எதிர்த்ததுனால நம்முடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உணர்ந்து கொண்ட முய்சு அவர்கள் உடனடியாக அந்தர் பல்ட்டி அடிச்சு India பக்கம் சாய ஆரம்பிச்சாரு. வெளிப்படையாக இந்தியாவுக்கு ஆதரவு, அதாவது முழுமையான ஆதரவு கொடுக்கல அப்படின்னாலுமே இந்தியாவை எதிர்க்கலை அப்படின்னே சொல்லலாம். எங்கே முழுசா வந்து India பக்கம் சாஞ்சா China கொடுக்குற அந்த கொஞ்ச நஞ்ச உதவியும் போயிரும் அப்படின்னு அப்படியே வந்து கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல அப்படிங்கிற கதையா முய்சு அவர்கள் தெரிஞ்சுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா India வந்து இதுக்கு மேலே இந்த பயலை விட்டு வைக்க கூடாது, இவன் இப்படியே போனா China பக்கம் முழுசா சாஞ்சிருவேன், அதனால ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அப்படிங்கிற மாதிரி சீனாவை அடிச்ச மாதிரி இருக்கும், மாலத்தீவையும் நம்முடைய வசம் இழுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் உடனடியாக மாலத்தீவுக்கு பயணம் மேற்கொண்டு அவங்களுக்கு உதவி செய்கிறோம் அப்படின்னும், அதே போல ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சம்பந்தமாக விரைவில் ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. இந்த பயணம் வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. உங்களுடைய கருத்துக்களை நாம இன்னைக்கு பிரதமர் Modi அவர்கள் மாலத்தீவு பயணத்தை பத்தி பேசியிருக்கோம் இல்லையா, அதை தவறாம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இதை தொடர்ந்து இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி, ராணுவம் வந்து உள்ள களமிறங்கியிருக்காங்க, அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையே எல்லை பகுதியில நடந்த மோதல் வந்து தீவிரமடைஞ்சிருக்கு. இதனால எல்லை பகுதியில் இருக்கும் மக்களை வெளியேற்றும் நடவடிக்கையை தாய்லாந்து வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இரண்டு நாடுகளுக்கும் இடையே இரண்டாவது நாளாக எல்லையில தாக்குதல் தொடரும் நிலையில தான் எல்லை பகுதியில ராணுவ நிலை அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனால இரண்டு தரப்புக்கும் இடையே எப்போது வேண்டுமானாலும் போர் வெடிக்கும் ஆபத்து ஏற்பட்டிருக்கு. உலகில் புவிசார் அரசியல் சூழல் மோசமாகி கொண்டே போகுது. உலகில் பல நாடுகளுக்கிடையே பதற்றங்கள் அதிகரிச்சுட்டு வருது. மோதலும் போரும் ஏற்படும் சூழல் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கு. சமீபத்துல தான் மத்திய கிழக்குல வெடித்த மோதல் முடிவுக்கு வந்திருந்தது. இதற்கிடையில தான் இப்போது தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கும் தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையே மோதல் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில சுமார் 1.5 லட்சம் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறும் நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த மோதல் வந்து போராக மாறும் அபாயம் இருப்பதாக தாய்லாந்துடைய இடைக்கால பிரதமர் பும்தம் வெச்சயாச்சாய் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. இரண்டு நாடுகளும் தொடர்ந்து இரண்டாவது நாளாக தாக்குதல்களை நடத்திட்டு வர்றாங்க. எல்லை விவகாரம் காரணமாக இரண்டு நாடுகளும் மோதல்ல இறங்கியிருக்காங்க. ஜெட் விமானங்கள், பீரங்கிகள், டாங்கிகள் அப்படின்னு ஒருவருக்கொருவர் மாறி மாறி தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. இந்த விவகாரம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபை அவசர கூட்டம் ஒன்றை நடத்த திட்டமிட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு நிலைமை வந்து மோசமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதற்கிடையில தான் தாய்லாந்து ராணுவ எல்லை பாதுகாப்பு படை இன்னைக்கு மாலை கம்போடியாவுடனான எல்லையில இருக்கும் 8 மாவட்டங்கள்ல ராணுவ ஆட்சி அல்லது ராணுவ நிலையை பிரகடனப்படுத்தி உத்தரவிட்டிருக்காங்க. கம்போடியா ராணுவம் தாய்லாந்து எல்லைக்குள் வலுக்கட்டாயமாக நுழைய முயற்சி செஞ்சதுனால இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. கம்போடியாவுடைய ஒட்டர் மீஞ்சே மாகாணத்திலிருந்து பீரங்கி குண்டுகள் வெடிக்கும் சத்தம் கேட்டதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த தாக்குதல்ல 70 வயது முதியவர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறாரு. மேலும் 5 பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. இருதரப்பு மோதல் தீவிரமடைஞ்சிட்டு வரும் நிலையில தாய்லாந்துடைய எல்லை பகுதியிலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டுட்டு வர்றாங்க அப்படின்னும் இதுவரைக்கும் சுமார் 1.5 லட்சம் பேர் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இந்த மோதல்ல இதுவரைக்கும் 14 பொதுமக்கள் மற்றும் ஒரு ராணுவ வீரர் அப்படின்னு மொத்தம் 15 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க.
மேலும் 15 ராணுவ வீரர்கள் உள்பட 46 பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய தாய்லாந்து இடைக்கால பிரதமர் ஃபும்தம் அவர்கள், அண்டை நாடுகள் அப்படிங்கிறதுனால விட்டு கொடுத்து போக முயற்சி செஞ்சோம், ஆனா நிலைமை வந்து கையை மீறிடுச்சு, இதனால அவசர நிலையை செயல்படுத்தி இருக்கிறோம், நிலைமை மோசமானதுனால அது போராக கூட மாறக்கூடும், இப்போது வரைக்கும் இது மோதலாக மட்டும்தான் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையிலான இந்த விவகாரம் 100 ஆண்டுகளுக்கு மேலாக தொடருது. பிரான்ஸ் ஆதிக்கத்திலிருந்து கம்போடியா விடுதலை பெற்ற போது இரண்டு நாடுகளுக்கு இடையே எல்லை விவகாரத்துல பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அப்போது முதலே இரண்டு தரப்புக்கும் இடையே மோதல் நீடித்துச்சு தான் வந்துச்சு. இருந்தாலும் 2008 தான் இது தீவிரமடைஞ்சிச்சு. இரண்டு நாடுகளுமே உரிமை கொண்டாடும் சர்ச்சைக்குரிய பகுதியில் 11ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோவில் ஒன்று இருக்கு. அதை யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாக பதிவு செய்ய கம்போடியா முயற்சி செஞ்ச போதே 2008 மோதல் வெடிச்சிச்சு. தொடர்ச்சியாக இரண்டு தரப்பும் மாறி மாறி தாக்குதல் நடத்த இரண்டு தரப்பிலையும் ராணுவ வீரர்கள், பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க. கடந்த மே மாதம் நடந்த மோதல்ல கம்போடியா வீரர் உயிரிழந்தாரு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நடந்த நிகழ்வுனால நிலைமை மோசமாகி போர் ஏற்படும் சூழல் உருவாகி இருக்கு. அதே போல இந்த போர் காரணமாக India வந்து ஒரு முக்கியமான வார்னிங் ஒன்று கொடுத்திருக்காங்க. அதாவது தாய்லாந்துக்கு யாரும் போகாதீங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வந்து வார்னிங் ஒன்று கொடுத்திருக்காங்க. அதாவது இந்த போர் காரணமாக தாய்லாந்துடைய 7 மாகாணங்களுக்கு நீங்க போறதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு இந்திய சுற்றுலா பயணிகளுக்கு நம்முடைய மத்திய அரசு வந்து அறிவுரை கொடுத்திருக்காங்க. அதாவது இரண்டு நாடுகளுமே பீரங்கி கொண்டு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ராக்கெட் குண்டுகளை மாறி மாறி வீசியிருக்காங்க. கம்போடியா மேல தாய்லாந்து வந்து F-16 ரக போர் விமானங்கள் மூலமாக குண்டுகளை வீசியிருக்கு. கம்போடியாவுடைய ராணுவ நிலைகளை குறிவைத்து இந்த தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் நம்முடைய மத்திய அரசு வந்து தாய்லாந்துக்கு சுற்றுலா போறதை தவிர்க்கணும், அங்கே நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, அதனால போயிட்டு அங்கே சிக்கல்ல நீங்க வந்து மாட்டிக்கொள்ளாதீங்க, அதுக்கப்புறம் நிலைமை ரொம்ப மோசமாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நண்பர்கள் யாரும் தாய்லாந்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு நம்முடைய செய்திகள் மூலமாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.